இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த தியானம் பண்ணுறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது. நாம் ஜென்ரலாக பார்த்தா மாயாஜாலமான சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படி இப்படின்னு நிறையா பொய்யான சில பதிவுகள் நம்ம மனசில் பதிய வைக்கப்பட்டிருக்கு. ஸோ தியானம் பண்ணால் என்ன, நமக்குள்ளே என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தியானம் பண்ணால் பெருசாக அந்த மேஜிக்கெல்லாம் ஒன்றும் நடந்துராது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இருட்டு, இருள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கிளென்ஸ் ஆகும். ஒரு பாத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்கும் போது, இந்த மெடிடேஷன் அப்படிங்கிற வச்சு இந்த ரப்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்கும் போது இந்த மனசுங்கிற பாத்திரம் வந்துட்டு கிளென்ஸ் ஆகும், சுத்தமாகும். அப்போ அந்த பாத்திரம் சுத்தமாகி பளிச்சுன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த மாதிரி நிறைய பாத்திரங்கள், அதுதான் நம்ம மனுஷங்கள்லாம் நிறைய பேர் இருக்கோம். இந்த மாதிரியான இந்த பாத்திரம், இந்த ஒரு பாத்திரம் மட்டும் தன்னை சுத்தம் பண்ணி வச்சுக்கிச்சு, மற்ற எந்த பாத்திரமும் சுத்தம் பண்ணுறது கிடையாது, அப்படியே வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. தன்னுடைய ஆள் மனசை சுத்தம் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நான் மட்டும் சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். அன்ஃபார்ச்சுனேட், சூரிய ஒளி இந்த கீழே இருக்கிற பாத்திரங்கள் மேலெல்லாம் படுது. அப்போ எந்த பாத்திரம் ஒளி வீசும்? தன்னைத்தான் எந்த ஒரு பாத்திரம் சுத்தம் பண்ணி வச்சிருந்ததோ அது மேலே அந்த லைட்டு படப்போகுது, அது அந்த பாத்திரத்துலேருந்து ஒளி வீச போகுது. இதுதான் இந்த ஆயிரக்கணக்கான மனுஷங்களில் ஒருத்தவங்களுக்கு மட்டும் இந்த வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன? அது காஸ்மிக் ரேஸு அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. பட் உண்மை என்னென்னா, தன்னைத்தான் தன்னோட ஆள் மனசை யார் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்க மேலே கடவுள் அருள் பாலிக்கும் போது அது மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டக்கூடிய ஒரு மனிதராக அவங்க விளங்குறாங்க. ஸோ நாமளும் அந்த கண்டிஷனுக்கு வரணுங்கிறதுனால தான் தினசரி நம்மளுடைய யோகா கிளாஸ்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறத ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்கோம். Meditation is a conditioning of your mind, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸசைஸ் பண்ணால் உடம்பு எப்படி அழகாகுதோ, மெடிடேஷன் பண்ணும்போது மனசு அழகாகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 1000 கற்கள் கிடக்குது, அதில் எந்த கல் தன்னை பாலிஷ் பண்ணி வச்சிருக்குதோ அது மேலே அந்த வெளிச்சம் பண்ணும்போது அது வைரக்கல்லாக வந்துடுது. உடனே அந்த வைரக்கல் சேல்ஸுக்கு போயிடும். மீதி இருக்கிறது எல்லாமே வைரமாக இருந்தாலுமே அது மேலே மூடி இருக்கிற அந்த கருப்பு அழுக்குனால என்ன ஆகாது, ஒளி வீசாது, அது கடைசி வரைக்கும் கல்லாவே இருந்துட்டு போயிடும். அதனால தான் இந்த இன்டர்னல் கிளென்சிங் ப்ராசஸை நம்ம பண்ணுறோம். ஸோ வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால என்ன சார் நமக்கு அப்படி நடக்கும் அப்படின்னா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் நீங்கள் வேலை செய்யணும். இந்த நிமிஷம் என்ன பண்ணிட்டு இருக்கோமோ இதே பழக்கம் அடுத்து நம்ம ஒரு வேலை செய்வோம், வீட்டு வேலை செய்யலாம், அல்லது அக்கௌண்ட்ஸ் பார்க்கலாம், அல்லது வேற எந்த வேலை செஞ்சாலும் முழு கவனத்தோட செய்ய செய்ய நம்மளுடைய ஒர்க் குவாலிட்டி வந்துட்டு ஹையர் ஆகும். நல்ல ஒர்க் குவாலிட்டி டெவலப் ஆகும்போது நிறைய நல்ல ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். Then you become a successful person. Materialistic லைஃப்ல இருந்தாலும் சரி, அருள் வாழ்க்கைக்கு வந்தாலும் பொருள் வாழ்க்கையிலும் அதுதான், அருள் வாழ்க்கையிலும் அதுதான். ஸோ தியானம் பண்ணுறதுடைய விளக்கம் அதுதான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளை நாம் தூய்மைப்படுத்துகிற ஒரு ப்ராசஸ் தான் மெடிடேஷன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் வந்து அட்டமா சித்திகள் கிடச்சிரும், நம்ம சித்தராயிடுவோம் அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு பொய் விளக்கம் சொல்லலை. ஸோ மெடிடேஷன் பண்ணால் என்ன நமக்குள்ளே நடக்குங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you.